எழுபது மில்லியன் ஆண்டுகளுக்கு முன் மடகாஸ்கர் ஒரு சொர்க்கம் போல இருந்தது. ஆனால் அதில் ஒவ்வொரு நிழலும் மரணத்தை மறைத்திருந்தது. அங்கே சுறாக்கள், முதலைகள், டைனோசர்கள் மற்றும் இன்னொரு ஆபத்தான உயிர் இருந்தது. அது ஒரு தவளை. ஆனால் சாதாரண தவளை இல்லை. இது நரகத்திலிருந்து வந்த பிசாசு, Beelzebufo, the devil frog. அந்த காலத்தில் மடகாஸ்கர் தீவு வித்தியாசமான உலகம். வெப்பமான காலநிலை, உலர்ந்த நிலம், பெரிய நதிகள், உயிரினங்கள் நிறைந்த காட்டுகள். மஜுங்காசோரஸ் என்ற மாமிச டைனோசர், ராபிடோசோரஸ் என்ற பெரிய சோர்விலங்கு டைனோசர் மற்றும் பல சிறு முதலைகள் இங்கே வாழ்ந்தன. ஆனால் எல்லாவற்றையும் விட அதிர்ச்சியூட்டிய உயிர் ஒரு பெரிய கவசம் போல் தோல் கொண்ட தவளை. இதன் பெயர் Beelzebufo ஆம்பிங்கா. இதன் நீளம் நாற்பது சென்டிமீட்டர் வரை, எடை நாலு கிலோ, ஒரு சிறிய நாயின் அளவு. இதன் முகத்தில் இரண்டு பெரிய எலும்பு முள்ளுகள் இருந்தன, பிசாசு கொம்புகளைப் போல. விஞ்ஞானிகள் இதன் உடலில் சிறிய எலும்புத் தகடுகள் கண்டுபிடித்தனர். அவை கவசம் போல் பாதுகாப்பை அளித்தன. இதன் வாய் பதினைந்து சென்டிமீட்டர் அகலமாக திறக்கும் மற்றும் இதன் கடிக்கும் வலிமை இரண்டாயிரத்து இருநூறு நியூட்டன். அதாவது மனிதர், பிட்புல் நாய், கிரே வுல்ஃப் மற்றும் சிறுத்தையை விட வலிமையானது. இந்த வலிமையால் இது சிறிய உயிரினங்களின் எலும்புகளையே நொறுக்கிவிடும். விஞ்ஞானிகள் இதன் உணவில் பாம்புகள், ஆமைகள் மட்டுமல்ல, சிறிய டைனோசர் குழந்தைகள் கூட இருந்திருக்கலாம் என கருதுகின்றனர். இதன் நாக்கு மனித நாக்கை விட பத்து மடங்கு மிருதுவானது. மேலும் அதன் சுரப்பு தேனை விட ஆறு மடங்கு ஒட்டும் தன்மை கொண்டது. அதாவது ஒருமுறை அதன் நாக்கு எதையும் தொட்டால் அது தப்பிக்க முடியாது. இதன் வேகம், இதன் நாக்கு மற்றும் கடிக்கும் வலி மூன்றும் சேர்ந்து இதை ஒரு Silent Assassin ஆக்கியது. Beelzebufo மிகவும் அக்கிரமமானது. தன் பகுதியை கடுமையாக காக்கும். இது தண்ணீர் அருகே ஒளிந்து இரைகள் வரும்போது திடீரென பாய்ந்து தாக்கும். இது வேட்டையாடும் விதத்தில் ஆப்பிரிக்காவின் புல்ஃப்ராகை நினைவூட்டும். இதன் மிரட்டும் தோற்றமும் மாபெரும் கடிக்கும் சக்தியும் அக்கால மிருகங்களுக்கே பயமாக இருந்தது. ஏழு கோடி ஆண்டுகளுக்கு முன் வாழ்ந்த இந்த பிரம்மாண்ட தவளை Beelzebufo பூமியை தாக்கிய ஒரு விண்கல் தாக்குதலால் அனைத்தும் மாறிப்போனது. எரிமலை வெடிப்புகள், இருள் சூழ்ந்த வானம், உணவில்லா நிலம். அந்த இருண்ட மாற்றங்களின் மத்தியில் Beelzebufo என்ற பேராசை தவளை அமைதியாக அழிந்தது.
இந்த மாதிரி பூர்வீக உயிரினங்கள் பற்றிய கதைகள் பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் இன்னொரு மறைந்த உயிரினத்தின் கதையை சொல்கிறேன்.